Welcome to Face Mask. தரக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, திமுக ஒரு வந்து வாரிசு அரசியல், அது ஒரு கார்ப்பரேட் கம்பெனின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து பரபரப்பாக சொல்லியிருக்காரு. ஸோ அதிமுகவில் அடுத்த பொதுச்செயலாளர் யாருன்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா, முதல் வந்து புரட்சித் தலைவர் இருந்தார், அதுக்கப்புறம் அம்மா இருந்தாங்க, அதுக்கப்புறம் எல்லா தொண்டர்களும் சேர்ந்து என்னைய தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்ற ஒரு மென்ஷன் பண்ணி காமிச்சு, எனக்கு அப்புறம் ஒரு சாதாரண தொண்டன் தான் வருவார்ன்ற மாதிரி வந்து எடப்பாடி பழனிசாமி சொன்னதான் ஹைலைட்டு. ஸோ இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா 2009இல் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி கருணாநிதி முதலமைச்சராக இருக்கும்போது வந்து கிட்டத்தட்ட 27 இடங்களை மட்டும்தான் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் வந்து ஜெயிச்சிருந்தாங்க 2009இல். அதே மாதிரி தான் இப்போ 3 வருஷம் பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் அவர் திமுக அரசு முடிஞ்சிருக்கு, அதாவது நிறைவு அடைஞ்சிருக்கு, இன்னும் 2 வருஷம் இருக்குது. ஸோ அதே ஒரு சூழ்நிலை தான் இப்பயும் அதே மாதிரி நிலைமைக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதிக போட்டியாக பாஜகவும் உள்ள களமிறங்கிறதுனால மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு, மாற்றம் வரும் எதிர்பார்ப்பு இருக்குது. மிகப்பெரிய அதிருப்தி பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து எல்லாட்டையும் காமிக்கிறாங்க திமுக அதிமுகன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.